Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த ஆறுதலின் சத்தம் ஊழியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதா? கர்த்தர் உண்மையிலே உங்களை ஆறுதல் படுத்துறாரா? உணர்த்துறாரா? உங்களோடு கூட இடைப்படுறாரா? எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்களேன். கர்த்தருடைய நாமத்தை நாங்களும் உங்களோடு கூட சேர்ந்து மகிமைப்படுத்துவதற்கு அது உதவியா இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட ஒரு கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற இந்த உலகத்திலே நம்முடைய நம்பிக்கை எது மேலேயே இருக்கு. மனிதர்கள் மேல இருக்கு, பலத்தின் மேல இருக்கு, நம்முடைய படிப்பின் மேல இருக்கு, பதவியின் மேல இருக்கு, அழகின் மேல இருக்கு. இப்படி மனிதர்கள் தன்னுடைய நம்பிக்கையை இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் மேல் வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இங்க ஒரு தெய்வ மனிதன் தன்னுடைய நம்பிக்கை எதன் மேல வைத்திருக்கிறார்? நூற்றி முப்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க போகிறோம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன்.
கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். நான் காத்திருக்கிறேன். எனக்கு ஒரு அற்புதம் தேவை, எனக்கு ஒரு மாற்றம் தேவை, எனக்கு ஒரு விடுதலை தேவை, எனக்கு ஒரு அற்புதம் ஏதோ ஒண்ணு எனக்கு தேவைங்க. நான் காத்திருக்கிறேன். அந்த காத்திருக்கிற அந்த நேரத்துல என்னுடைய நம்பிக்கை எதன் மேல இருக்குதுன்னா, எனக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற அவருடைய வார்த்தைகள் மேல, அவருடைய வாக்கு தத்தங்கள் மேல என் நம்பிக்கை இருக்கிறது. அந்த வார்த்தையை நம்பி இருக்கிறேன். வார்த்தை கேட்கிற நண்பு சகோதரனே சகோதரியே, உங்களுக்கும் எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும் இல்லையா? கர்த்தர் உங்களுக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறாரு, வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறாரு. பெற்றுக்கொண்ட உடனே ரொம்ப சந்தோஷமாய் நம்மை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அந்த வார்த்தையின் மேல் நம்ம எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? எழுபத்தைந்து வயதிலே ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து, வானத்தை அண்ணாந்து பார்ப்பா, அந்த நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், கடற்கரை மணலை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு வாக்குத்தத்தம் கொடுத்தார். வார்த்தை கொடுத்துட்டார். ஆனா அந்த வார்த்தையை அப்படியே நம்பி இருபத்தி ஐந்து வருஷங்கள் காத்திருந்தார். அந்த வார்த்தைகளை கொண்டு அவர் ஒரு சந்தேகம் படவில்லை. ரோமர் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தை குறித்து அவர் சந்தேகப்படவில்லை, அவிசுவாசப்படவில்லை. அந்த வார்த்தை நிறைவேறுமா நிறைவேறாத என்ற எண்ணத்திற்கு அவர் ஒருபோது இடம் கொடுக்கவில்லை. காத்திருந்தார், வார்த்தையை நம்பி இருந்தார். ஆண்டவர் அற்புதத்தை செய்து கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றினார். ஒண்ணு சொல்லட்டுமா உங்களுக்கு? உங்களுக்கும் எனக்கும் எதை தர வேண்டும், எப்போது தர வேண்டும், எப்படி தர வேண்டும் என்பதை நம்முடைய தகப்பன் தெளிவாய் அறிந்திருக்கிறார். அந்த நாட்களும் நேரமும் வரும்பொழுது அவர் வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும்.
சாலமோன் இடத்திலே கர்த்தர் சொல்லும் போது, என் தகப்பனாகிய தாவீதுக்கு வார்த்தையினாலே என் தகப்பன் சொன்னார். என் ஆண்டவர் வார்த்தையினாலே என் தகப்பனிடத்துல சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை என்னுடைய வாழ்க்கையிலே கைகளினாலே நிறைவேற்றினார். உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுத்த வார்த்தை நிறைவேறும். வார்த்தையின் மேல் நம்பிக்கையாயிருங்கள், வார்த்தையின் மேல் விசுவாசம் இருங்கள். அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே இந்த ஆண்டு நிச்சயமாய் நிச்சயமாய் நிறைவேறும். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா விசுவாசத்தோடு? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நம்பி இருக்கிறோம். வார்த்தையின் படி எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும். கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதாக. நன்றி செலுத்துகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.